திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi அன்பர்களுக்கு அடியேன் மாயோனின் அன்பு வணக்கங்கள். இந்த அமர்வில் திருப்பாவை 19வது பாசுரத்தையும் திருவெம்பாவையின் 19வது திருப்பாடலையும் சிந்திக்க இருக்கின்றோம். அதற்கு முன்பாக சென்ற பாசுரம் 18ஆம் பாசுரம் உந்து மதக்களிற்றன் ஓடாத தோள்வழியன். இந்த பாசுரத்திற்கு ஒரு வரலாறு உண்டு. இந்த பாசுரத்தில் மிகுந்த ஆழங்கால் பட்டவர் ராமானுஜர், ஸ்ரீரங்கத்து ஜீயர். அவருடைய ஆச்சாரியன் திருமாளிகைக்கு உஞ்சவிருத்திக்காக செல்லும் பொழுது காலையில் எப்பொழுதும் திருப்பாவையை பாடிக்கொண்டு செல்வார். இந்த பாடலை பாடும்பொழுது பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று இந்த நப்பின்னையை குறித்து இந்த வரிகளை அவர் பாடும் பொழுது அவருடைய ஆச்சாரியனின் திருமகள் சிறுமி கதவை திறந்து கொண்டு வெளியே வர நப்பின்னை பிராட்டியையே கண்டது போல் மூர்ச்சையடைந்து விழுந்து விட்டார் ராமானுஜர். அவருக்கு மூர்ச்சையை தெளிவித்த ஆச்சாரியர், என்ன திருப்பாவை உந்து மதக்களிற்றன் செய்த வேலையா என்று கேட்க, ஆம் சுவாமி, குழந்தையை கண்டவுடன் நப்பின்னை பிராட்டியை கண்டது போல் எனக்கு தரிசித்தது போல் மயக்கம் வந்துவிட்டது என்று சொல்ல, அதிலிருந்து ராமானுஜருக்கு திருப்பாவை ஜீயர் என்ற பெயர் வழங்கி வரலாயிற்று. அதனால் இந்த உந்து மதக்களிற்றன் என்ற பாசுரத்துக்கு அத்தகைய ஒரு வரலாறு உண்டு. அது சென்ற பாசுரத்தில் சொல்லியிருக்க வேண்டும். இப்பொழுது நாம் 19வது பாசுரத்துக்குள் செல்ல இருக்கிறோம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். சென்ற பாசுரத்தில் நப்பின்னை பிராட்டியை அழைத்து தாழ் திறவா கடை திறவாய் என்று விண்ணப்பம் செய்தார். அப்பொழுதும் மணிக்கதவும் தாழ் திறக்கப்படவில்லை. இப்பொழுது பிராட்டியையும் பிரானையும் சேர்த்து திருப்பள்ளியெழுச்சி செய்விக்கிறாள். அதுதான் இந்த பாடல். குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய் திறவாய். மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான். எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லையால் தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். இப்போ ஒரு வழக்கை பிராட்டி முன்னாடி ஆண்டாள் நாச்சியாரும் தோழிகளும் வைக்கிறார்கள். பெருமாள் எப்படி இருக்கிறார்?
அடியவர்கள் அழைத்தவுடன் போக வேண்டும். ஆனால் அவர் பிராட்டியுடன் ஏகாந்தத்தில் இருக்கிறார். அந்த காட்சியை ஆண்டாள் காட்சிப்படுத்துகிறார். குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டில் மேல், யானை தந்தத்தால் செய்த காலை கொண்ட அந்த கட்டில் மேல், மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி, அந்த மென்மையான பஞ்சசயனம், பஞ்சம் என்றால் ஐந்து, பஞ்சசயனம் என்றால் அந்த ஐந்து தன்மைகள் என்ன? அந்த பஞ்சசயனத்தில் வெண்மை, மென்மை, குளிர்ச்சி என்னும் தன்மை, நறுமணம், அழகு ஆகிய ஐந்து தன்மைகளும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பஞ்சினாலான பஞ்சசயனம். அதனால்தான் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய். பூங்கொத்து போன்ற நப்பின்னையின் கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய். பெருமாளே, நீ வாய் திறந்து எங்களுடைய வேண்டுகோளை திருப்பள்ளியெழுச்சி செய்ய மாட்டாயா அப்படின்னு பெருமாளுக்கு விண்ணப்பம் வைத்து விட்டு பிராட்டி, நப்பின்னை பிராட்டியிடம் விண்ணப்பம் வைக்கிறாய். நீ செய்தது நியாயமா இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான். உன் கணவனை கண்ணனை மைத்தடங்கண்ணினாய், அகன்ற கண்கள், நீண்ட கண்கள், அதில் மை எழுதப்பட்ட கண்கள், மைத்தடங்கண்ணினாய் அழகான நப்பின்னை பிராட்டியே, நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான். எவ்வளவு நேரம் ஆனாலும் அவரை எழுந்திக்க நீ சம்மதிக்க மாட்ட. ஏன்னா அவர் இன்னும் கொஞ்சம் உன்னுடனே இருக்க வேண்டும் என்று விரும்புவாய். அவரை துயிலெழ அனுமதிக்க மாட்டாய். மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான். எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான் சொல்லிட்டு எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லையால், எழ்த்தனை ஏலும் பிரிவாற்றகில்லையால், உனக்கும் பெருமாளுக்கும் எள்ளின் முனையளவு கூட இடைவெளி இல்லாது அவனை பிரிந்திருக்க முடியாமல் நீ இருப்பாய் என்பதால் எழுத்தனை எத்தனை ஏனும்னா எழுத்தனை ஏனும் பிரிவாற்ற இல்லையால், அவனை ஏழ்முறை கூட அவனை பிரிந்திருக்க உனக்கு இயலாமை என்பதால் நீ திருப்பள்ளியெழுச்சி செய்து எங்களுக்கெல்லாம் தரிசனம் தர மறுக்கிறாய். ஆனால் பிராட்டியின் வழியாக பெருமாளை அடைய வேண்டும் என்ற தத்துவத்துக்கு மாறான செயல் அல்லவா இது? நீ அல்லவா எங்களை பெருமாளை சேவிக்க, பெருமாள் எங்களை கடைத்தேற்ற, பெருமாளிடம் எங்களை இணைத்து வைப்பதற்காக எங்களை கடைத்தேற்றி எங்களுடைய பிறவி பெருங்கடலில் நீந்த வைப்பதற்கு நீ அல்லவா எங்களுக்கு பற்றுக்கோடு. நீ அவனுக்கு எத்தனை ஏழும் பிரிவாற்ற இல்லையால் தத்துவம் அன்று. இதுவரைக்கும் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட தத்துவம் பிராட்டி உன்னை பற்றுக்கோடாக பற்றி கொண்டுதான் பெருமாளை அடைய வேண்டும் என்று எங்களுக்கு தத்துவம் உரைக்கப்பட்டிருக்கிறது. நீ செய்வது அதற்கு மாறாக இருக்கிறது. ஆகையால் உனக்கு அப்படித்தான் இருக்கும். எத்தனை எழுத்தனையேனும் பிரிவாற்றல் இல்லையால் அது உனது இயல்பு.
நீ தாயாகி எங்கள் மேல் கருணை கொண்டு எங்கள் பிறவியை கடைத்தேற்றி பெருமாள் திருவடிகளுக்கு எங்களை கொண்டு சேர்க்க வேண்டும். அதுதான் தத்துவம். நீ செய்வது அந்த தத்துவம் அன்று, இது உனக்கு தகவும் அன்று. வள்ளுவர் சொல்வார் இல்லையா, தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். தகவு என்பது மாண்பு, தகுதியுடையார் தகவு, மாண்பு உடையார் மாண்பு இல்லாதார். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும், அவரவர் செய்யக்கூடிய செயலால் காணப்படும். நீ செய்வது பிராட்டியாக எங்களை கடைத்தேற்ற வேண்டிய நீயே இன்னும் தாழ் திறவாமல் இருக்கிறாள் என்ற விண்ணப்பத்தை எத்தனையேன் எழுத்தனையேனும் பிரிவாற்றுகளை எல்லின் முளையளவு கூட நீ உன்னை பிரிவை நீ சகிக்க முடியாது என்றாலும் நீ செய்வது தத்துவம் என்று, நீ அல்லவா எங்களை கடைத்தேற்ற வேண்டும். தகவேலோர் எம்பாவாய், நீ வந்து கதவை தர, அது உனக்கு தகுதிப்பாடு உடையதில்லை, செய் என்று பெருமாட்டிக்கு நப்பின்னை பிராட்டிக்கு விண்ணப்பம் செய்கிறாள் ஆண்டாளும் ஆண்டாளின் தோழிகளும் என்ற அளவில் இந்த 19வது பாசுரம் நிறைவடைகிறது. இப்பொழுது திருவெம்பாவையின் 19வது திருப்பாடலை காண்போம். மாணிக்கவாசகர் திருவடிகளே சரணம். இந்த 19வது பாடலில் இதுவரை நீராடும் பொழுது பெருமானின் அருளை சக்தியை வியந்து பல்வேறு நிலைகளில் அவன் அருளை வியந்து பாடிய தோழிமார்கள் இப்பொழுது சிவபெருமானிடம் வந்து அவனுக்கு ஒரு பெரிய பொறுப்பை ஆணையிட்டு சொல்கிறார்கள். நீ எங்களுக்கு தந்தை என்ற நிலையில் இருந்து எங்கள் திருமணத்தை நடத்த வேண்டிய பொறுப்பில் இருக்கிறார். எங்களுக்கு இந்த மனித பிறவியில் தந்தையாக வந்தவர்கள் அவர்களுடைய மனநிலை வேறு, அதை செம்மைப்படுத்தி உன்னுடைய அடியவர்களுடன் எங்களை இணைத்து வைக்க வேண்டியது உமது பொறுப்பு என்பதை மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறார். அந்த பாடல் இப்பொழுது அந்த திருவெம்பாவைக்குள் செல்வோம். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போம் கேள். எங்கள் பெருமானே சிவபெருமானே உனக்கொன்று உரைப்போம் கேள். எம் கொங்கை நின் அன்பரல்லார் தோள் சேரற்க, எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, கங்குல் பகல் எம் கண்கள் மற்றொன்றும் காணற்க, இங்கு இப்பரிசே எமக்கு எங்கோன் நல்குதியேல், எங்கு எழில் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். இப்ப சிவபெருமானுக்கு ஆணையிடுகிறார்கள். இந்த நோன்பு நோற்ற நோன்பை நிறைவு செய்த பெண்கள் சிவபெருமானுக்கு ஆணையிடுகிறார்கள். என்ன என்ன உனக்கு என்ன கடமை இருக்கு தெரியுமா? இந்த உலகத்தில் உள்ள தகப்பன்மார்கள் எல்லாம் பெண் பிள்ளைகளாகிய எங்களை சுமையாக நினைக்கிறார்கள்.
யார்கிட்டையாவது அந்த பொறுப்பை இறக்கி வச்சுட்டா அவங்களுடைய கடமை முடிஞ்சதுன்னு நினைக்கிறாங்க. அதுக்குன்னு ஒரு பழமொழியை வேற உருவாக்கி வச்சிருக்காங்க, ஒரு பழஞ்சொல். அது என்ன சொல்லுன்னா, உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம், இந்த பிள்ளைய, இந்த பெண் பிள்ளையை உனக்கு அடைக்கலமாக தந்து விட்டோம் என்று அவர் அடியவரா தகுதிப்பாடு உள்ளவரா என்று தெரியாமல் யாருக்காவது கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால். அந்த பழமொழியை கேட்டுட்டு நாங்கள் பயந்துக்கிட்டே இருக்கோம். யாருக்கு எங்களை திருமணம் செய்து பாருங்க, எங்களுக்கு அந்த அச்சம் இன்னும் எங்களிடம் இருக்கிறது. அங்கு என்று அங்கு அப்பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால், அந்த பயம் எங்கள்கிட்ட இருக்கிறதுனால எங்கள் பெருமான் நீ தான் எனக்கு பெருமான், என் தலைவன் நீ தான், நீ தான் இதை நிறைவேற்றி வைக்கணும், இது உன் கடமை, உனக்கு நான் ஆணை சொல்றேன். எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போம் கேள், நல்லா கேட்டுக்கோ, தூங்கிறாத, நல்லா கேட்டுக்கோ, நான் சொல்றது நீ நிறைவேற்றி வைக்கணும். எங்களுடைய உறுதிப்பாடு இது. எம் கொங்கை நின் அன்பர் அல்லார் தோள் சேரற்க, எம் உடல் நின் அன்பர் அல்லாதவருடைய தோளில் நாங்கள் துணைவனாக சேரக்கூடாது. எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, எங்கள் துணைவர் சிவனடியாராக இருந்தால்தான் நாங்கள் இருவரும் சேர்ந்து சிவப்பணி செய்ய முடியும். எங்களுடைய கைகள் திருப்பணி அல்லாது கைங்கரியம் அல்லாது வேறு உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க. இரவு பகல் கங்குல் பகல் எம் கண்கள் மற்றொன்றும் காணற்க, உன்னை அல்லாது வேறு எதையும் நாங்கள் காணாது இருப்பதற்கு அருள் புரிவாயாக. அப்படிப்பட்ட ஒரு பேராக அடியவரையே எமக்கு கணவராக அமைப்பு தந்தால் இங்கு இப்பரிசே எமக்கு எங்கோன், எங்கள் பெருமானாகிய நீ நல்குதியில், நீ மட்டும் எனக்கு கொடுத்துட்டேன்னா சூரியன் கிழக்க உதிச்சான்னா மேற்க உதிச்சான்னா எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது, இதை மட்டும் செஞ்சிரு அப்படின்னு சொல்றாங்க. இங்கு இப்பரிசு எமக்கு எங்கோன் நல்குதியேல் எங்கு எழில் என் ஞாயிறு, ஞாயிறு எங்கே உதிச்சா எங்களுக்கு என்ன, எங்கு எழில் என் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். சூரியன் எங்கு உதித்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ செஞ்சிரு அப்படின்னு இந்த பாடல் சிவபெருமானுக்கே ஆணையிடும் உறுதிப்பாட்டை இந்த நோன்பினால் பெற்ற அந்த தோழிகள் சிவபெருமானுக்கு உரைக்கிறார்கள் என்று அவர்களுடைய மன உறுதிப்பாட்டை சிவபெருமானிடம் சொல்லி அதை நிறைவேற்றும் பொறுப்பை அவனிடமே ஒப்படைத்து திருவெம்பாவையின் 19வது பாடலை நிறைவு செய்கிறார்கள். இந்த அளவில் இந்த அமர்வை நிறைவு செய்கிறோம். அடுத்த அமர்வில் திருப்பாவையின் 20வது பாசுரத்தையும் திருவெம்பாவையின் நிறைவான 20வது திருவெம்பாவை திருப்பாடலையும் காண இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மாயம். திருச்சிற்றம்பலம்.